நாலடியார் பாடல் எண் 20. இளமை நிலையாமை என்ற இரண்டாவது அதிகாரத்தின் இறுதிப் பாடல். ஆள் பார்த்து உழலும் அருள் இல் கூற்று உண்மையால் தோள் கோப்பு காலத்தால் கொண்டு உய்மின் பீழ் பிதுக்கி பிள்ளையை தாய் அலறக் கோடலான் மற்று அதன் கள்ளம் கடைப்பிடித்தல் நன்று. இந்த பாடலில் புணர்ச்சி விதியை பயன்படுத்தி சொற்களை புணர்ந்து எழுதுவதால் ஆள் பார்த்து அப்படிங்கிறது ஆட்பார்த்துன்னு வருது. அதாவது ழகரம் வல்லினம் வந்தால் இழ் இட்டாக மாறும், அதனால் ஆட்பார்த்து அப்படின்னு வருது. அதே போல தான் பீழ் பிதுக்கி அப்படிங்கிறது பீட் பிதுக்கின்னு வந்திருக்கு. தோல் கோப்புங்கிறது தோட்கோப்புன்னு வந்தது. இவ்வாறு கடைப்பிடித்தல் நன்று, கடைப்பிடித்தல் நன்றுங்கிறது கடைப்பிடித்த நன்று என்று வந்திருக்கிறது. இவ்வாறு புணர்ச்சி விதியை பயன்படுத்தி செய்யுளை எழுதினால் இப்படித்தான் இருக்கும். ஆனால் நாம் பதம் பிரித்து அதற்கு பொருள் கொள்ள வேண்டும். இப்போ நம்ம மூன்றாவது நான்காவது அடிக்கு செல்வோம். மூன்றாவது அடியின் ஈற்றுச்சீரையும் நான்காவது அடியையும் எடுத்துக்கொண்டால் மற்று அதன் கள்ளம் கடைப்பிடித்தல் நன்று. எதன் கள்ளம்? யமன் அல்லது கூற்றுவன் என்று சொல்லப்படுகிற அவனுடைய அதன், மற்று அதன் கள்ளம் கடைப்பிடித்தல் நன்று. அவர் கள்ளச் செயலெல்லாம் எதுவும் செய்யறதில்லை. அவருக்கு பேர் யம தர்மன். நல்ல செயல்தான் செய்வார். ஆனால் நமக்கு அறிவிப்பெல்லாம் சொல்லிட்டு செய்ய மாட்டார். அதன் காரணமாகவோ என்னவோ அவர் செய்யறத கள்ளம் என்று இந்த சமண முனிவர் குறித்துள்ளார். அதாவது யமனானவன் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த வயதில் வேண்டுமானாலும் வந்து நம் உடம்பில் இருந்து உயிரை பிரித்து கொண்டு போய்விடுவான். அதை நன்றாக மனதில் வைத்து கொண்டு வாழ வேண்டும் என்று சொல்வதுதான் ஈற்றடி. மற்று அதன் கள்ளம் கடைப்பிடித்தல் நன்று. ஏன் எப்போ வேணாலும் கூட்டிகிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுதான் முதலடியிலேருந்து ஆரம்பிப்போம். இப்போ ஆள் பார்த்து உழலும் அருள் இல் கூற்று உண்மையால் அப்படின்னா, ஆள்னா இந்த ஆயுள் முடிந்த ஆட்கள், அவர்களை பார்த்து பிடித்து செல்வதற்கு தேடி பார்த்து கொண்டு உழலும், உலகம் பூரா சுற்றிட்டே இருப்பார் அந்த யமன்.
அவர் வந்து யார் யாருக்கெல்லாம் ஆயுள் முடிஞ்சு போச்சுன்னு இருக்கோ அவங்கள வந்து இரக்கமே இல்லாமல் இழுத்துட்டு போயிடுவார். அருள் இல் கூற்று, மன இரக்கம் இல்லாத யமன் உண்மையால் இருக்கின்றமையாலும் அப்படின்னா ஒரு செயல் நடந்துட்டு தான் இருக்குது, நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். எந்த வயசில் வேணாலும் மனிதர்கள் இறந்து போய்விடுகிறார்கள். அந்த காரியத்திற்கு மூல காரணமாக அல்லது அந்த வினைக்கு காரணமாக இருப்பவனை யமன் என்று நாம் சொல்கிறோம். பீழ் அப்படின்னு இருக்கு. பீழ் பிதுக்கி பிள்ளையை தாய் அலறக் கோடலான். தாய் அலற அப்படின்னா அந்த தாய் வந்து கதறி அழும்படியாக என்ன பண்ணுறான்? பீழ் பிதுக்கி பிள்ளையை கோடலான். அந்த தாயினுடைய வயிற்றில் கருவாக இருக்கின்ற குழந்தையை கூட, அந்த கருவில் இருக்கிற குழந்தைக்கு தான் பீழ் அப்படின்னு பேர். அதை பிதுக்கி அதை வெளிப்படுத்தி அபார்ஷன் ஆயிடுது இல்லைங்களா, அதை சொல்கிறாங்க. பீழ் பிதுக்கி பிள்ளையை தாய் அலறக்கோடலால், அதிலுள்ள குழந்தையை அந்த கருவினுடைய தாயாகிய அந்த பெண் பிரிவு குறித்து அழும்படியாக கொண்டு செல்கின்றமையாலும் இது வந்து உண்மை. அதனால் தோள் கோப்பு காலத்தால் கொண்டு உய்மின். தோள் கோப்புன்னா தோளில் தூக்கிட்டு போகிற அந்த, அதாவது அந்த தோள் கோப்பு, பொதிசோறு, ஆற்றுணா, இதெல்லாம் வந்து ஒரு பொருள் பன்மொழி. நம்ம அந்த காலத்தில் வந்து நெடுந்தொலைவு போகிறவங்க கட்டு சோத்தை வந்து தோளில் போட்டு ஒரு மூட்டையில் கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. பசி வரும்போது இடையில சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் இங்கே அது எதுக்கு ஓமையாக வருதுன்னா, நல்வினையாகிய தொகுப்பு, அதுதான் வந்து இங்கே தோள் கோப்புங்கிறாங்க. தோள் கோப்பு காலத்தால் கொண்டு உய்மின். காலத்தால் அப்படிங்கிறது என்று வந்து பார்த்திங்கன்னா உருபு மயக்கம். அங்கே காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் மானத்தின் மானப்பெரிது அப்படின்னு ஒரு குறளில் காலத்தால் அப்படிங்கிறது காலத்தில் அப்படின்னு பொருள் கொள்ள வேண்டும். அதுபோல் இங்கேயும் காலத்தில் அப்படின்னா என்ன, அன்றறிவாம் என்னாது காலத்தில், எப்போ உங்ககிட்ட இப்போ இளமை இருக்கோ இப்போவே அறச்செயல்களையும் நல்வினைகளையும் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்வதாக இந்த பாடல் முடிகிறது.